Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கோதுமை அப்பம் ஈஸியாக ஒரு 15 நிமிஷத்துலேயே செய்யலான்றதை பார்க்க போகிறோம். இவ்வளோ ஷார்ட் டைமில் நல்லா புசு புசுன்னு சாஃப்டாக விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம அப்பம் ரெடி பண்ணிடலாம். ஒரு பவுலில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. அதே கப்பால் அரை கப் அளவு ரவா சேர்த்துக்கிறேன். அதே கப்பில் அரை கப் அளவு சர்க்கரை. இது கூட 1/2 டீஸ்பூன் உப்பு, 1/2 டீஸ்பூன் ஏலக்காய் தூள், 1/2 டீஸ்பூன் சோடா உப்பு. நீங்கள் கோதுமை மாவு எடுத்து அதே கப்பால் ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு 1.5 கப் அளவு தண்ணி தேவைப்படும். ஃபஸ்ட்டு ஒரு கப் அளவு தண்ணி சேர்த்து இதை கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் நம்ம ரவை சேர்த்துருக்கிறதுனால இது நல்லா ஊறி வரும். இதை மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு 10 நிமிஷம் மூடி போட்டு இது நல்லா ஊற விட்டுடுங்க. இப்போ மாவை பபுள்ஸ் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு 10 நிமிஷம் நல்லா ஊற விட்டுடலாம். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இது கூட இப்போ ஒரு துண்டு சுக்கு நல்லா இடித்து பவுடராக சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே ஏலக்காய் தூள் இதில் ஆட் பண்ணியாச்சு. மாவோட கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. இதே மாதிரி ஃப்ளோட்டிங் கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். கடாயில் எண்ணெயை நல்லா காய விட்டுட்டு ஒரு கரண்டி மாவு எடுத்து இதே மாதிரி எண்ணெயில் விட்டுக்கலாம். அப்பத்துக்கு எண்ணெய் நல்லா காஞ்சிருக்கணும். எண்ணெய் நல்லா காஞ்சிருந்தால் தான் இந்த அப்பம் எண்ணெய் இழுக்காது. ஆயிலில் ஹீட் ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னா இந்த அப்பம் வேகும் போதே எண்ணெய் இழுத்துரும். ஒரு பக்கம் நல்லா பொரிஞ்சு சிவந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் அடுத்தடுத்த மாவை எண்ணெயில் ஊற்றி அப்பம் ரெடி பண்ணுங்க. கேஸ் ஸ்டவ்வை ஹை ஃப்ளேமில் வச்சு இந்த அப்பத்தை சுட்டாலும் சீக்கிரம் அப்பம் கரிஞ்சிரும். இப்போ இந்த அப்பம் நல்லா வெந்து நுர அடங்கிடுச்சு. இப்போ ஆயிலை ஃபில்டர் பண்ணிவிட்டு இதை வெளியில் எடுத்துடலாம். நல்லா பொசு பொசுன்னு சாஃப்டான கோதுமை அப்பம். அடுத்தடுத்த மாவையும் ஊற்றி எடுத்துக்கலாம். நல்லா வெந்து நுர அடங்கினதுக்கு அப்புறமே ஆயிலேருந்து வெளியில் எடுங்க. இப்போ நம்மளோட விநாயகர் சதுர்த்தி அப்பம் ரெடி ஆயிடுச்சு. கரெக்டாக 15 நிமிஷம் தான். 15 நிமிஷத்தில் விநாயகர் சதுர்த்திக்கு அப்பம் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.